இறைவனுக்கு வணக்கம். பகுதி ஆறில் சரஸ்வதி பூஜையின் பகுதி ஐந்தில் கூறப்பட்ட சமஸ்த உபச்சார பூஜைகளின் தொடர்ச்சி இதில் கூறுவோம். அதை இதை சமஸ்த உபச்சார பூஜைகளின் தொடர்ச்சியுடன் சாமியினுடைய அங்க பூஜை, அங்க பூஜா என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு அக அங்கங்களுக்காக சொல்லக்கூடிய ஸ்லோகங்கள், மந்திரங்கள் அனைத்தும் அஷ்டோத்திரம், அதாவது வந்து சரஸ்வதியோட அஷ்டோத்திர சத நாமாவளி, அதாவது நூற்றி எட்டு முறை சொல்லக்கூடிய நாமாவளியை பற்றி தெளிவாக இதில் கூற உள்ளோம். அதன் தொடர்ச்சியாகவே உத்ராங்க பூஜையும் இதில் தெளிவாக கூற உள்ளோம். இந்த உத்ராங்க பூஜையில் அனைத்து விதமான விஷயங்களும் முழுமையாக மந்திரங்கள் கூறியுள்ளோம். நைவேத்திய மந்திரத்தின் முதல் பகுதி இதில் வெளியாக.